அனைவருக்கும் சீரிய கலையின் சிலம்பத்தின் வழியாக உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பாருங்க, அடிவரிசை ஒரு பதினஞ்சு பதினாறு அடிவரிசை இருக்கும். அடிவரிசை விளையாடுறோம் பாருங்க. நடுநெஞ்சில் குத்தி இடது கணுக்கால் இடது கண்ணம், வலது கணுக்கால் வலது கண்மண்டருப்பு இடது கண்மண்டருப்பு, இடது முட்டி வலது முட்டி, இடது தலை வெட்டு, இடது விழா குத்து வலது விழா குத்து, இடது சென்னி வீசி வலது சென்னி வீசி, இடது விழா குத்து பின் எரி குத்து உச்சி அறுப்பு. நடுநெஞ்சி குத்தி இடது கணுக்கால் இடது கண்ணம், வலது கணுக்கால் வலது கண்மண்டருப்பு இடது கண்மண்டருப்பு, இடது முட்டி வலது முட்டி, இடது தலை வெட்டு, வலது விழா குத்து, இடது சென்னி வீசி வலது சென்னி வீசி, இடது விழா குத்து பின்னேறி குத்து உச்சி அறுப்பு. இப்படி நீங்கள் அழகா விளையாண்டுக்கலாம். பாட வரிசை தான் மெயினான. நடுநெஞ்சில குத்தி இடது கணுக்கால் இடது கண்ணம் வலது கணுக்கால் வலது கண் மன்றப்பு இடது கண் மன்றப்பு, இடது முட்டி வலது முட்டி, இடது தலை வெட்டு வலது விழா குத்து, இடது சென்னி வீசி வலது சென்னி வீசி, இடது விழா குத்து பின்னேறி குத்து உச்சி அறுப்பு. இப்படி நம்ம அந்த வார்த்தையை வரங்குள்ள கம்பை வச்சு விளையாண்டு பழகினீங்கன்னா அழகா பாட வந்துடும். சரி, அனைவரும் சிலம்பம் பழகுவோம், ஆரோக்கியமுடன் இருப்போம். நன்றி, வணக்கம்.